தயிரில் காப்பித்தூளை கலந்து மட்டும் பாருங்கள், கண்டிப்பாக ஷாக் ஆவீங்க. உங்களோட டெய்லி லைஃப்க்கு தேவையான useful ஆன நிறைய ஹேக்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம லேடிஸ் புடவை கட்டுறதுக்கு முன்னாடி இது போல் மடிப்பு எடுப்போங்க. இந்த மாதிரி மடிப்பு எடுக்கும்போது நிறைய பேர் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவீங்க. நீங்கள் புடவையில் மடிப்பு எடுக்கும் போதாக இருக்கலாம், இல்லைனா துப்பட்டாவை பின் பண்ணும்போதாக இருக்கலாம். கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கோங்க. முன்னாடி இருந்தால் போல் இப்போல்லாம் எதுவுமே கிடைக்கிறது கிடையாது. அப்படி ஒரு பொருள் தாங்க ஊக்கு. முன்னாடிலாம் ஊக்கு ரொம்ப நாள் யூஸ் பண்ணாலும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ வாங்குகிற ஊக்கு துணியில் நுழையவே மாட்டேங்குது. அதுவும் நம்ம இந்த மாதிரி சாரி பின் பண்ண போகிறோம், துப்பட்டாவை குர்த்தாவில் பின் பண்ண போகிறோன்னா அந்த டைமில் இந்த ஊக்கு ஒழுங்காக இறங்கவே இறங்காது. இந்த மாதிரி ஊக்கு துணியில் இறங்கலைன்னா அதை உடனே சரி பண்ண முடியுங்க. அதுக்கு தேவை நெயில் கட்டர். நம்ம எல்லார் வீட்லேயும் நெயில் கட்டர் இருக்கும். அந்த நெயில் கட்டர் எடுத்துக்கோங்க. நெயில் கட்டரோட ஒரு பகுதியில் இந்த மாதிரி சொர சொரன்னு ஒரு பகுதி இருக்கும். நகை ஒழுங்காக வெட்டலை, நகை லேசாக கீறுதுன்னா அந்த இடத்துல வச்சு நம்ம தேய்ப்போம். அப்படி இருக்கிற அந்த இடத்த தான் சொல்கிறேன். இது எல்லா நெயில் கட்டர்லையும் கண்டிப்பாக இருக்குங்க. அந்த சொர சொரன்னு இருக்கிற இடத்துல ஊக்கை நல்லா இது போல் தேய்க்கணும். ஊக்கில் இருக்கிற அந்த கூர்மையான பகுதியில் அதோட எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி எடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் பட்டு புடவை, துப்பட்டான்னு எதுலனாலும் பின் பண்ணலாம். கூர்மையே இல்லாத ஊக்காக இருந்தாலும் கூட இந்த மாதிரி செய்யும்போது நல்லா ஷார்ப்பாக மாறி இருக்குங்க. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சப்பாத்தியோ பூரியோ செஞ்ச பிறகு மீதமாக இருக்க மாவை டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வைப்போங்க. இனி நீங்கள் இந்த மாதிரி மாவை ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. இதுக்கு பதிலாக உங்களுக்கு ஒரு சூப்பரான ஐடியா சொல்கிறேன். இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்படின்னா இந்த மாவை அப்படியே திரட்டி வைக்காமல் எப்படி நம்ம பூரி சப்பாத்திக்கு உருண்டை உருண்டையாக தேய்ச்சி வச்சுருப்போமோ அது போல் தேய்ச்சிட்டு இது போல் லேசாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டைகளாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது எப்போ நமக்கு தேவையோ அப்போ எடுத்து தேய்ச்சால் மட்டும் போதும். நம்ம மறுபடியும் அதை உருண்டை பிடிச்சி உருட்டிக்கிட்டு இருக்கணும்னு எக்ஸ்ட்ரா வேலை இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, இதிலேருந்து எத்தனை சப்பாத்தி வேணுமோ அத்தனைக்கு மட்டும் மாவு எடுத்துக்கிட்டால் போதும். மீதம் இருக்கிறத தேவைப்படும் போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். உங்களோட வேலை ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக முடியும். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். கடைகளில் வாங்குகிற தயிர் நல்லா கட்டியாக க்ரீமியாக திக்காக இருக்குங்க. அந்த மாதிரி வீட்லேயும் நம்மளால் செய்ய முடியும். தயிர் நல்லா திக்காக கட்டியாக க்ரீமியாக வர்றதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள். முதல்ல பாலை காய்ச்சி எடுத்தாச்சு. பாலை தொட்டு பார்த்தா வெது வெதுன்னு சூடு இருக்கணும். இப்போ இந்த பாலை நீங்கள் எந்த பாத்திரத்தில் தயிர் உறைய விட போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் சேர்க்கணும். இதை சேர்க்கறதுக்கு முன்னாடி உரைக்கி எடுத்து வச்சுருக்க அந்த உர தயிரை சேர்த்துக்கோங்க. இந்த தயிர் சேர்த்துட்டு நல்லா இந்த டப்பா ஃபுல்லாக படுற மாதிரி இதை இது போல் பூசி விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெது வெதுன்னு இருக்க பாலை இந்த தயிரில் சேர்த்துக்கலாம்.
உர தயிரும் சேர்த்தாச்சு, பாலும் சேர்த்தாச்சு. தயிர் நல்லா திக்காக கடைகளில் இருக்கா போல் வர்றதுக்கு நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோங்க. அந்த பொருள் என்னென்னா பால் பவுடர் தாங்க. நான் இப்போ ஒரு 2 டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். பால் பவுடர் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம பால் பவுடர் சேர்த்துருக்கிறதுனால தயிர் வழக்கத்தை விட நல்லா திக்காக க்ரீமியாக கிடைக்குங்க. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. பொதுவாக தயிர் உறையணும்னா 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் ஆகும். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு 2 மணி நேரத்தில் தயிரை உறைய வச்சு காட்ட போகிறேங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு. நம்ம நைட்டில் தயிர் உர ஊற்றி வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா காலையில் கூட இந்த மெத்தடை செய்யலாம். சும்மா ஒரு 2 மணி நேரத்தில் தயிர் நல்லா உறைஞ்சி கிடைக்கும். இதை செய்கிறதுக்கு உங்களுக்கு தேவை ஒரு குக்கருங்க. குக்கரை அடுப்பில் வச்சுக்கோங்க. இந்த வெறும் குக்கரை ஒரு 2 செகண்ட் போல் சூடு பண்ணுங்கள். நல்லா இந்த பாத்திரம் சூடு ஏறின பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றிடுங்க. பார்த்தாலே தெரியும் இந்த பாத்திரம் எந்த அளவு சூடாக இருந்ததுன்னு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இந்த தண்ணியில் பாத்திரத்தோட சூடு இறங்கியிருக்கும். தொட்டு பார்த்தா தண்ணி நல்லா சூடாக இருக்கும். இந்த தண்ணிக்குள்ளே நம்ம எடுத்து வச்சிருக்கிற உர கலந்த பாலை இதில் வச்சிடலாம். பால் ஊற்றி வச்சிருக்க டப்பாவை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அடுப்பு ஆஃபில் தாங்க இருக்குது. அடுத்து குக்கரையும் அதோட மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. மூடி போடும்போது குக்கர் மூடியில் கேஸ்கட் போட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்யும்போது அந்த தண்ணியோட சூடு அவ்வளோ சீக்கிரம் குறையாது. அதே போல் குக்கரோட சூடும் அப்படியே மெயின்டைன் ஆகிட்ருக்கும். இதனால தயிர் உறையிறதுக்கு குறைவான நேரம் தாங்க எடுத்துக்கும். இந்த மாதிரி நீங்கள் அவசரமான நேரத்தில் டக்குன்னு உங்களுக்கு தயிர் வேணும் அப்படின்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இனி மணி கணக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் குளிர்காலம் மழைக்காலங்களில் தயிரை உடனடியாக உரைய வச்சு பயன்படுத்த முடியும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குது, useful லாக இருக்குதுன்னா இந்த வீடியோவை நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இதை தெரிஞ்சு பயனடையட்டுங்க. இப்போ நான் ஒரு 2 மணி நேரம் கழித்து இந்த தயிரை வெளியில் எடுத்துருக்கேன். அதுவும் இந்த குளிர் காலத்தில் தாங்க இதை செஞ்சுருக்கேன். மதிய நேரத்துக்கு மேலே தான் நான் இதை செஞ்சேன். நீங்களே பாருங்கள், இந்த தயிர் நல்லா திக்காக கடைகளில் கிடைக்கிற போல் க்ரீமியாக கிடச்சிருக்குது. அடுத்த டிப்பு, செல்லோ டேப்பில் ஒரு பெரிய பிரச்சனை, அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை நம்ம அடிக்கடி தேடிக்கிட்டே இருப்போங்க. நம்ம நகை வச்சு சுரண்டுனாலும் இது கையில் சமயத்தில் கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு தேவை முகத்துக்கு பூசுகிற பவுடர் தாங்க. அந்த முகத்துக்கு பூசுகிற பவுடரை இந்த செல்லோ டேப்போட எல்லா சைட்லேயும் பூசி விட்டுருங்க. இந்த மாதிரி தூவி பவுடரை லேசாக தேய்ச்சி மட்டும் பாருங்கள். நீங்கள் தேய்க்கும் போதே சூப்பரான டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி எடுக்கும்போது எந்த இடம் ஸ்டார்டிங் பாயிண்ட்டோ அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கோடு போல் விழுகுங்க. இந்த மார்க்கை நீங்கள் இது போல் எடுத்தீங்கன்னா ஈஸியாக இதை நம்ம எடுக்க முடியும். கண்டிப்பாக பவுடரை இப்படி யூஸ் பண்ணி பாருங்கள். உருண்டை குழம்பு வைக்கும்போது அந்த உருண்டை சில நேரம் கரைஞ்சி போயிடுங்க.
இந்த மாதிரி குழம்புல உருண்டை கரையாமல் இருக்க இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். குழம்புல உருண்டையை போட்ட பிறகு கரண்டியை போடவே கூடாதுங்க. அடுப்புலேருந்து இறக்குற வரைக்குமே இந்த கரண்டியை போடக்கூடாது. அதுக்கு பதிலாக ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள். ஸ்பூன் யூஸ் பண்ணி இந்த உருண்டையை நீங்கள் லேசாக திருப்பி போடலாம். இந்த மாதிரி தான் நீங்கள் குழம்ப மிக்ஸ் பண்ணணும். உப்பு போட்டால் கூட இந்த மாதிரி அந்த உருண்டையை லேசாக தள்ளிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கணும். இது போல் செய்யும்போது அந்த உருண்டைகள் அந்த குழம்புல கரையாமல் இருக்கும். அடுத்த டிப்புக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு திக்கான தயிர் எடுத்திருக்கிறேன். இந்த தயிரை நம்ம இப்படி கூட டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணலாம். இது நீங்கள் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த தயிரை நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு மாறும். அந்த மாதிரி நல்லா க்ரீமியாக ஆகிற வரைக்கும் கலந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பொடி எடுத்துருக்கேன். இந்த காஃபி பொடியை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க தயிரில் சேர்த்துக்கலாம். தயிரில் சேர்த்த பிறகு இதையும் நல்லா கலந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்கங்க. பொதுவாக தயிரை நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது நிறையா பெனிஃபிட்ஸ் கிடைக்குங்க. குறிப்பாக தலைமுடி உதிர்வு பிரச்சனை இருக்குது, தலையில் பொடுகு பிரச்சனை இருக்குது, அரிப்பு இருக்குது, தலைமுடி வறண்டு போயிடுது அப்படின்னா இந்த தயிர் பேக்கை உங்கள் தலையில் அப்ளை பண்ணுங்கள். வெறும் தயிர் பேக்கை அப்ளை பண்ணாமல் தயிர் காஃபி பொடி சேர்த்துட்டு அது கூட உங்கள் தலைக்கு போடுற ஷாம்புவும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ண கலவையை உங்கள் தலையில் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் எப்பயும் போல் தலையை அலசிக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால முடி உதிர்வு கண்ட்ரோல் ஆகும், தலையில் பொடுகு கண்ட்ரோல் ஆகும், முடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் முடி ஷைனாக பளபளன்னு மின்றதுக்கும் இந்த தயிர் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நான் சொன்ன எல்லா ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.